இந்தியாவின் இரண்டாவது அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்தான் INS Arighaat. இந்த நீர்மூழ்கி கப்பலில் இருந்து அணுசக்தி கொண்ட பலாஸ்டிக் மிசைல் இந்தியா சோதனை செய்தது என்ற தகவல் பரவி வருகிறது. படு ரகசியமாக இதன் தகவல்கள் வைக்கப்பட்டிருந்த போதும் ரகசியம் இதில் கசிந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இருந்தபோதும் இது வெறும் அனுமானங்களை தானே தவிர வேறு எந்த தகவலும் வெளிவரவில்லை என்றும் ஆணித்தரமாக சொல்லப்படுகிறது. ஏன் இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறார்கள் என்றும் இல்லை, ஏன் இவ்வளவு படு ரகசியமாக இதை வைத்திருக்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக நிற்கிறது. மட்டுமல்ல, இவ்வளவு ரகசியமாக வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நாம் நம்முடைய திறமையை வளர்த்து கொண்டு இவ்வளவு திறன் பெற்ற வளர்ந்திருக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்வதை விடுத்துவிட்டு ஏன் ரகசியம் காக்க வேண்டும்? உண்மையில் ரகசியம் காக்கிறார்களா? உண்மையில் நடந்ததா? இல்லை வெறும் அனுமானங்களா என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்தியாவின் இரண்டாவது அணு ஆயுத சக்தி கொண்ட INS Arighaat என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்துதான் அணுசக்தி கொண்ட பலாஸ்டிக் மிசைல்கள் சோதனை செய்யப்பட்டது என்ற தகவல் தற்போது வரும்போது எங்கிருந்து எப்போது நடத்தப்பட்டது, நடத்தப்பட்டிருந்தால் ஏன் இவ்வளவு ரகசியம் பாதுகாக்கிறார்கள், நம் திறனை வெளிப்படுத்தத்தானே வேண்டும் என்ற சந்தேகங்கள் அனைவருக்கும் வருகிறது தான். ஆனால் இதை உருவாக்கும் போது இதனை எவ்வளவு ரகசியமாக, அதுவும் படு ரகசியமாக இந்தியா செயல்பட்டதோ அதே ரகசியத்தை சோதனை விஷயத்திலும் இந்தியா காட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. சில தேசிய ஊடகங்கள் தான் விசாகப்பட்டினத்தை அடுத்த கடல் பகுதிகளில் இது சோதனை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற தெளிவற்ற ஊகாபோகங்களை வெளியிடுகிறது. மிக நவீனமான 6000 டன் எடை கொண்ட இந்தியாவின் அரிகாட் என்ற சிறப்பு நீர்மூழ்கி கப்பலின் சிறப்பு என்னவென்றால் அது அணு ஆயுத சக்தி கொண்ட ஆயுதங்களை தாங்கி செல்லும் திறன் பெற்றது என்பதுதான். சீனாவுக்கு கூட இந்த வகையை சார்ந்த மிக வெகு சில கப்பல்கள் மட்டும்தான் உண்டு என்றும் சொல்கிறார்கள். UN உறுப்பு நாடுகளை தவிர்த்தால் இந்தியாவுக்கு மட்டும்தான் அணுசக்தி கொண்ட மிசைல்களை ஏவும் நீர்மூழ்கி கப்பல்கள் உண்டு என்பதும் மிக சிறப்பு வாய்ந்த செய்தி. மட்டுமல்ல, மிக முன்னணி நாடுகளுக்கோ அல்லது பாகிஸ்தான் உட்பட்ட இதர நாடுகளுக்கோ இதுபோன்ற அணு ஆயுதத்தை ஏவும் சக்தி கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள் இல்லை என்பதும் இதன் சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் கூட்டுகிறது. பாகிஸ்தானை பயப்படுத்தியபடி, சீனாவுக்கு அச்சத்தை உணர்த்தியபடி இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கரையிலிருந்து சுமார் 750 கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு கண்காணிப்பு என்ற பெயரில் இந்த INS Arighaat என்ற நீர்மூழ்கி கப்பலை செயல்பட வைப்பதுதான் தற்போதைய நோக்கம். இது அப்போது அணு ஆயுதத்தையும் தாங்கி சுற்றி வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாதக்கணக்கில் நீரின் அடியில் இருக்க முடிகின்ற இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். அதானது கமிஷன் செய்தார்கள். முதல் நீர்மூழ்கி கப்பலான INS ஹரிஹாண்டில் பயன்படுத்துவது போல் அல்லாமல் இந்த நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுத்துவது K4 மிசைல்கள் என்பதுதான் விசேஷம். மூன்றாவதான INS Aridaman என்ற நீர்மூழ்கி கப்பலும் தற்போது வேலை முடியும் தருவாயில் இருப்பதால் அடுத்த ஆண்டு அதுவும் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உலகில் வெகு சில நாடுகளுக்குத்தான் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து பலாஸ்டிக் மிசைல்கள் ஏவும் திறன் உண்டு. அதிலும் அணு ஆயுத ஏவும் சக்தி என்பது மிகவும் குறைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம் முதல் நீர்மூழ்கி கப்பலில் K-15 வகை ஏவுகணைகளை பயன்படுத்துகிறோம் என்றால் அரிகாட்டில் பயன்படுத்துவது K-4 வகையை சார்ந்த ஏவுகணைகள். இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் தொலைதூரம் செல்லக்கூடியது என்று சொல்கிறார்கள். சுமார் 3500 கிலோமீட்டருக்கு மேல் பாயும் திறன் கொண்டது இந்த K-4 ஏவுகணைகள். இந்தியாவை சுற்றியுள்ள பல நாடுகள் இந்த 4000 கிலோமீட்டருக்குள் வரும் என்பதும், நமது முக்கிய எதிரியாக கருதப்படும் சீனாவின் முக்கிய நகரங்கள் அனைத்தும் இந்த தொலைவிற்குள் வருவது என்பதும் சீனாவிற்கு மிகப்பெரிய கிலி என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியாவிற்கு தரையிலிருந்து அக்னி ஏவுகணை உட்பட்ட பல வகை அரிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் ஏவ முடியும் என்பது அனைவரும் தெரிந்ததுதான். அதுபோலதான் கடலில் இருந்தும் அதுவும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து அணுசக்தி பெற்ற ஏவுகணைகளை ஏவ முடியும் என்பதும் இப்போது இந்தியா நிரூபித்திருக்கிறது. கரையிலிருந்து ஏவும் ஏவுகணை போல அல்ல நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவும் ஏவுகணைகள். இது எதிரிக்கு ஒருபோதும் அனுமானிக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, மிக கடுமையான தாக்குதலையும் சேதங்களையும் இது ஏற்படுத்தக்கூடிய செகண்ட் ஸ்ட்ரைக் பவர் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். முதல் நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுத்தும் K-15 மிசைல்கள் 1500 கிலோமீட்டர் தூரம் பாயும் திறன் கொண்டது என்றால், இந்த K-4 3500 கிலோமீட்டருக்கு மேல் சுமார் 4000 கிலோமீட்டர் வரையிலும் பாயும் திறன் கொண்டது. K-15ஐ பார்ப்பது ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்களாகத்தான் பார்க்கிறார்கள். சப்மரின் லான்ச்டு பலாஸ்டிக் மிசைல் என்ற SLBM என்று சொல்லப்படுகின்ற இந்த வகையை சார்ந்ததுதான் K-4 என்ற 4000 கிலோமீட்டர் பாயும் மிசைலும். ஆனால் இது 4000 கிலோமீட்டர் பாயும் என்பதை விட மிகப்பெரிய சேதத்தையும் உருவாக்கக்கூடியது. அதுபோலதான் K-5 என்ற ICBM ஏவுகணைகள், அதானது இது 6000 கிலோமீட்டர் பாயும் திறன் கொண்டது என்று சொல்கிறார்கள். இதை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் என்று சொல்கிறார்கள். இதை இப்போது மெருகேற்றிக் கொண்டு இருப்பதாகவும், இது இப்போதும் பணிமனையில் தான் இருக்கிறது, இன்னும் முழுபெறவில்லை என்றும் சொல்லிக் கொள்கிறது இந்தியா என்று சொல்கிறார்கள். அதோடு சேர்ந்து K-6 என்ற மிசைலையும் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. அது 12,000 கிலோமீட்டர் தொலைதூரம் பாயும் திறன் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து பாயும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தும் பற்றிய விவரங்கள் படு ரகசியமாக வைத்திருக்கிறது இந்தியா. அக்னி 6 12,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் பாயும் என்றும், சூர்யா 15,000 கிலோமீட்டருக்கு மேல் பாயும் சக்தி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் ஊகாபோக செய்திகளை தவிர ஆதாரபூர்வமாக இந்தியா ஒத்துக்கொள்ளவோ மறுக்கவோ செய்யவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இந்தியா இதை ரகசியமாக வைத்திருப்பதாகவும் சீனா உட்பட பல நாடுகள் கூட சொல்கிறது. அக்னி 6, அக்னி 7, சூர்யா போன்ற ஏவுகணைகள் சோதனை செய்ததாக எந்த தகவலும் இன்று வரை இல்லை. ஒருவேளை ரகசியமாக செய்திருக்கலாம் என்ற அனுமானங்கள் மட்டுமே இருக்கின்றன.
K4 K5 இப்போது இதே கதைதான். எல்லாம் அனுமானங்களே தவிர எந்த சாட்சிகளோ அத்தாட்சிகளோ இல்லை. இவை அனைத்தும் அதிக தூரம் பாயும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை என்பது மட்டுமல்ல, இந்தியா இந்த தகவல்களை கண்டுகொள்ளவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதை மறுக்கவும் இல்லை. அனைத்தும் படு ரகசியமாக கையாளப்படுகிறது, செயல்படுத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள். K4 என்று இப்போது சொல்லப்படும் மிசைலும் இந்தியா படு ரகசியமாக சோதனை செய்ததாகத்தான் சொல்கிறார்கள். ஏன் இந்தியா இப்படி செய்கிறது? எங்களிடம் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இருக்கின்றன, நாங்கள் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்ட சக்தி வாய்ந்த நாடுகளாக மாறிவிட்டோம் என்று ஏன் இந்தியா காட்டிக்கொள்வதில்லை? இங்குதான் இந்தியாவின் ராஜதந்திரம் இருப்பதாகவும் சில வித்தகர்கள் சொல்கிறார்கள். தம்பட்டம் வேண்டுமானால் அடித்திருக்கலாம். அப்படி தம்பட்டம் அடிப்பதால் யாருக்கு என்ன பலன் வந்துவிடப் போகிறது? அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இது வேண்டுமானால் ஒரு கிலியை ஏற்படுத்தக்கூடும் என்பதுதான். அதன் காரணமாக நமக்கு பல பாதிப்புகளும் ஏற்படக்கூடும் என்கிறார்கள் வல்லுநர்கள். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவின் வர்த்தகத்திற்கு மிக முக்கியம். இந்தியாவின் வர்த்தகம் வளர்ந்தால்தான் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு அவர்களின் ஒத்துழைப்பும் அவர்களுடனான வர்த்தகத்தின் மேம்பாடும் மிக மிக அவசியம் என்பது மட்டுமல்ல, சும்மா தம்பட்டம் அடிப்பதால் இவை பாதிக்கப்படுமே ஒழிய அவர்களுக்கு ஒரு கிளியை ஏற்படுத்த முடியும் என்பதை தவிர்த்தால் இந்தியாவிற்கு எந்த நன்மையும் ஏற்படுத்தப் போவதில்லை. ஆக வர்த்தகத்திற்கு இந்தியாவுக்கு தேவை என்பது மட்டுமல்லாமல் சும்மா தம்பட்டம் அடித்துவிட்டால் அவர்களுக்கு கிளியை ஏற்படுத்தினால் அது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், வியாபாரம் பாதிக்கும் என்ற எண்ணம் தான் இந்தியா அடக்கி வாசிப்பதன் காரணம் என்று சொல்கிறார்கள் வல்லுநர்கள். நாங்கள் உங்கள் நாடுகள் இருக்கும் தூரம் அளவு பாயும் ஏவுகணைகள் ஒன்றும் உருவாக்கவே இல்லை என்று இந்தியா காட்டிக்கொள்வதாக சொல்கிறார்கள். நமக்கு நமது பக்கத்து நாடுகளான பாகியும் சீனியும் தான் எதிரிகள். அவர்களுடன் விளையாடுவதற்கு இந்த 5000 கிலோமீட்டர் தூரம் பாயும் ஏவுகணைகளையே தாராளம். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சி படு பயங்கரமானது என்றும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அக்னியை கூட ஒரு சின்ன ICBM, அதாவது இன்டர் கான்டினென்டல் ballastic missile, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை, சிறிய தூரம் பாயும் ஏவுகணை என்ற அளவில் அது அடக்கி வாசிக்கிறது. ஆனால் சீனா தனது தேசிய நாளிதழ்களில் கூட அக்னி ஏவுகணைகளை பற்றி மிகப்பெரிய கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. 8000 முதல் 10,000 கிலோமீட்டருக்கு மேல் பாயும் திறன் கொண்ட அக்னி ஏவுகணை இந்தியாவிடம் இருக்கிறது என்ற வகையில் பல கட்டுரைகள் வெளியிட்டு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை உசுப்ப பார்ப்பது உண்டு. ஆனால் இந்தியாவோ இதற்கு மறுப்பும் தெரிவிப்பதில்லை, ஏற்பும் தெரிவிப்பதில்லை, மௌனமாக கடந்து சென்று விடுகிறது. ஆக இந்தியா எப்போதும் தன்னிடம் இருக்கும் தொலைதூரம் பாயும் ஏவுகணைகளை பற்றியோ அதன் சக்திகள் பற்றியோ எதையுமே வெளியில் காட்டாமல் ரகசியம் காக்கிறதற்கு காரணம் இந்தியாவின் வளர்ச்சி தற்போது மிக முக்கியம் என்பதுதான். ஆனால் அதே சமயத்தில் நம்மளுடைய வீரத்தையும் போர்த்திறனையும் கூட்ட வேண்டும் என்பதிலும் குறியாக இருக்கிறது. அதை எதை ரகசியமாக செய்ய வேண்டுமோ அதை ரகசியமாக செய்துவிட்டு எதை வெளிப்படையாக செய்ய வேண்டுமோ அதை வெளிப்படையாகவும் செய்கிறது. இப்போது இந்தியா எதையும் கண்டுகொள்ளாமல் தொமே என்று தன்னுடைய வேலையை பார்க்கிறது. எப்போதும் நம் வளர்ச்சிக்கு தேவையான பல நாடுகள் நம்முடன் உறவுடன் இருக்கும்போது அந்த நாடுகளுக்கு அவர்களின் வர்த்தகம் தேவைப்படும் நிலையில் அவர்களின் உறவு எதிர்காலத்திலும் நமக்கு மேம்பட்டால் தான் நமது வர்த்தகம் பெருகி நமது பொருளாதார நிலை உயரும் என்ற நிலையில் அவர்களுக்கு நம்மால் பயமோ அச்சமோ ஐயமோ ஏற்படக்கூடாது என்பதில் இந்தியா மிக கண்ணியமாகவும் தெளிவாகவும் இருக்கிறது.
அந்த பையன் கையில் கத்தி இருக்கிறது, நம்மளை குத்திடுவானோ, அல்லது அவன் கையில் துப்பாக்கி இருக்கிறது, நம்மளை சுற்றுவானோ என்ற பயம் ஏற்படாதபடி இந்தியா பார்த்துக்கொள்கிறது என்று சொல்கிறார்கள் வித்தகர்கள். தன் திறனையும் சில நேரங்களில் மறைத்து வைப்பதுதான் நமது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதை இந்தியா மிக கன கச்சிதமாக தெரிந்து கொண்டு செயல்படுகிறது. அதுவும் விமான என்ஜின்கள், போர் விமான என்ஜின்கள் என பல தொழில்நுட்பங்களையும் ஆயுத தொழில்நுட்பங்களையும் பரிமாற்றங்கள் செய்ய இந்தியா எதிர்பார்க்கும் காலகட்டத்தில் வளர்ச்சிக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களுக்குள் ஐயம் விளைவித்து அவர்களிடமிருந்து தொழில்நுட்பத்தை கிடைப்பதற்கான ஒரு தடைகோலாக எதுவும் வந்துவிடக் கூடாது என்பதால் இந்தியா படு ரகசியமாக அனைத்தையும் பாதுகாக்கிறது, செய்கிறது. இல்லையேல் நமது முன்னேற்றங்கள் பாதிக்கப்படுவதோடு நமது நகர்வுகள் வீணாகிவிடும் என்ற இந்தியாவின் எச்சரிக்கை உணர்வுதான் படு ரகசியமாக செய்ய வைக்கிறது. இதன் எதிரொலிதான் இந்த ரகசியம். அதே சமயம் இந்தியா மௌனமாக பவர்ஃபுல்லாக வளர்கிறது. ஏனென்றால் இந்தியாவிற்கு தெரியும், பொருளாதாரமும் மற்ற துறைகளும் வளர்ச்சி அடைந்தால் மட்டும் போதாது, பாதுகாப்பும் நமக்கு மிக முக்கியமானது என்பது.